மாவட்டம் திருப்பத்தூர் சுண்ணாம்பருக்கு கிராமத்தில் தமிழர்களின் பாரம்பரிய மருமையை மீட்டெடுத்த ஜல்லிக்கட்டு நாயக முன்னாள் முதலமைச்சர் கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் பிறந்த நாடகம் முன்னிட்டு நடக்கின்ற ராகுல் கூட வாங்க ராகுல் கூட ஒதே லுகாரத்தால ஒரு போதுமா பாத்துறாங்க. はい。<All> right. நான்காவது முதல்வர் இரண்டாவது மூன்றாம் நான்காவது பாண்டித்த ராம சென்று நினைக்கிறான் ஐந்தாவது கார்பட்ட பதினாறு நான்கு யில்ல ரயில் ராஜ தலைவர் போலான போட்டுங்க போட்டுங்க அப்படியே போட்டு இதில் விட்டுனே இதில் விட்டுரு வாங்க பாட்ட எடுத்து போயிருவா போட்டேன் போட்டு போட்டுங்க Naya, Naya, Naya

Vào đ நண்பார்கள் பெரியதொரு சுண்டாரேத்து கோவத்து ஜனபதி ஜனபதி ஒரு காடு விரடுதாய் சுண்டாரேத்து ஏ மாடு மரிச்ச அறிவிக்க மாட்டா காடு மரிச்ச அறிவிக்க மாட்டேன் 2 லோடி ஆண்டில இருக்க 2 லோடி ஆண்டில மாடு மரிச்ச அறிவிக்க மாட்டேன் ஓ சந்துரோ அது செறியாும்பிலா சந்துரோ அறிவிக்க மாடு அறிவிக்க மாட்டீங்க 2 லோடி அறிவிக்க மாடு அறிவிக்க மாட்டேன் மாடுக்கு வந்து அறிவிக்க மாட்டேன் சாய்ரா அடேய் பய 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 மாடு மரிச்ச அறிவிக்க மாட்டேங்கிறதுல இருந்து வர வரடு வரடு வரடு

ஒரு <laughs>